Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸோட அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. கார்னர் சைட்டாக வருங்க. வடக்கு பார்த்து தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி கிடைக்குங்க. கிழக்கு பார்த்து இருபது அடி ரோடு பொதுவாக போகுதுங்க. அதுலேயும் நூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஃபுல்லாக ரோடு பேஸோடு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமியோட ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. இதுதான் பிஏபி வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலேருந்து நம்ம பூமிக்கு தண்ணி வந்துருங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. வீடு நிறைய இருக்குதுங்க. பட்டுப்பூச்சி வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸு போர்வெல்லு எல்லாமே டோட்டலாக வந்துருங்க. டோட்டலாக எண்பத்தஞ்சு சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது தென்னை மரம் வந்துருங்க. எல்லாமே காப்பில் இருக்குதுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் காய் விழுங்க. இந்த இடத்துலேருந்து வில்லேஜுக்கு கரெக்டாக கால் கிலோமீட்டர் தானுங்க. ரெண்டு பூமி தள்ளி மூணாவது பூமி வருங்க. ஒரு அருமையான இடங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா தண்ணி வசதியோட நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. குண்டடம் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டலாக எண்பத்தி அஞ்சு சென்ட்டுமே நாற்பத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்தால் இடம் முடிச்சிருந்தா கொஞ்சம் பேசலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்துல இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த கண்டிப்பாக ஒரு டைம் நேரில் வந்து பாருங்க, இடம் பிடிக்குங்க. இந்த ஃபெசிலிட்டிஸோட எங்கேயுமே இல்லைங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லைங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதி நிறைய இருக்குதுங்க. நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப ரிச்சான ஏரியாங்க. தண்ணி வசதி உள்ள ஏரியாலேயே இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் வேணாலும் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நன்றி, வணக்கம்.